உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆடி மாத ராசி பலன்கள். தமிழுக்கு குரோதி வருஷம் ஆடி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு ராசியினருக்கும் கிரகனுடைய கணக்கிட்டு பார்த்தோம்னா சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிட உள்ளங்க. துலா ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. வாக்கு நாணயம் உண்டாகும். முக்கிய நபர்கள் உங்கள் நட்பு கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாக இருக்குதுங்க. அடுத்தவரை பற்றிய எந்த பேச்சும் பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லதுங்க. துலா ராசி பொறுத்த வரைக்கும் எதிலும் நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடுகளுடைய ஜாதகம். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குனாக்க அடுத்தவங்களுக்காக நன்மை செய்யும் அப்படிங்கிற நோக்கில் ஓடக்கூடியவர்கள். இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் குடும்பத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிற அந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பம் சார்ந்து முதல் பாக்கம் இருக்கும். இப்போ குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றி மறைய இருக்குதுங்க. ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் செய்ய வேண்டிய இருக்கும் சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. ஆடம்பர பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவுகள் உண்டாக இருக்குதுங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் கிரகத்தை கணக்கிட்டு பார்த்தோம்னால் புதவை ஆடி வந்த ஆடி பட்டம் தேடிவதை, ஆடி பூரம், ஆடி பூரம், ஆடி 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 மாதம் அம்மனுக்கு திருவிழா, இது போன்ற விசேஷங்கள்லாம் நடக்க இருக்குதுங்க. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இந்த ஆடி மாதம் ஒரு மாதம் போகிறதும் ஒரு ஆண்டு போகிறதுக்கு சமங்க. அப்போ ஆடி மாதத்தை பொறுத்தவரைக்கும் ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப காலகட்டம் அவசியங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குங்க. பயணங்கள் செல்ல நேரிடும். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்களில் நேரடி கவனம் தேவைங்க. தேவையான பணம் தாமதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக எதையும் செய்வது நல்லது. வீண் அலைச்சல், வேலை அதிகரிக்க இருக்குதுங்க. பெண்களுக்கு எப்படி இருக்க போகிறது இந்த ஆடி மாதத்தை பொறுத்து கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது பெண்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லதுங்க. அடுத்தது கலைத்துறையினருக்கு இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். கலைத்துறையினர் அப்படிங்கும்போது சினிமா போன்ற படப்பிடிப்புகளுக்கு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று இயங்கியவர்களும் புதிதாக ஆடல் ஆடலுக்கான முயற்சிகள் சாதகமாக பலனை தர இருக்குதுங்க.
கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. குடும்பம் சார்ந்து பார்க்காமல் வேலை வேலை என்று சொல்லிக் கொண்டு ஓடி இந்த காலகட்டம் குடும்பத்தையும் பார்ப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட இருக்குதுங்க. திருமணமான தம்பதிகள், ஏற்கனவே பிரிந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்வார்கள். சுக்கிரனுடைய பார்வை நல்லா இருக்குதுங்க. குருவுடைய பார்வை எட்டாம் இடத்தில் இருப்பதால் அஷ்டமத்தில் குரு போறாருங்க. அப்போ எட்டாம் இடம் என்பது அஷ்டமத்தில் போகிறது, ஆயுள் பாக பார்க்கறது. அப்போ உடல் சார்ந்து குடும்பத்தில் தண்ட செலவுகள், வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் பார்ப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது? போட்டித் தேர்வு படக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் போட்டித் தேர்வில் வெற்றி பெற போறீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துவது நல்லது. பாடங்களில் சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக்கொள்ள போக்கிக்கொள்ள ஆசிரியர் உதவி கிடைக்க இருக்குதுங்க. முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரக்காரர்கள். அப்போ இதுவரைக்கும் நம்ம கன்னி ராசியில், அதாவது துலா ராசியில் பலன்கள் பார்த்து கொண்டோம். அதில் துலா ராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்தில் மூன்று நான்கு பாதம் உடைய சித் துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாத பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். மாணவர்கள் சக மாணவருடன் பழகும் போது கவனம் தேவை. கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குதுங்க. மனதில் கொண்ட குறிக்கோளை அடையும் வரை சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெற இருக்குங்க. கெட்ட கனவுகள் உண்டாக இருக்குதுங்க. எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட இருக்குதுங்க. அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். இரண்டாவது நட்சத்திரம் சுவாதி அப்படிங்கிற பார்க்குறோம். இப்போ சுவாதியை பொறுத்தவரையில் எதிர்பார்த்த பணம் கைக்கு வர இருக்குதுங்க. கைக்கு வர்றதுக்கான அந்த பணம் எல்லாமே தாமதமாகும், ஸ்லோவாக இருக்குதுங்க. பணம் எல்லாமே ஸ்லோவாக இருக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. அதனால் திடீர் பணம் நெருக்கடி வர இருக்குதுங்க. இடம் பொருள் அறியாமல் பேசுவதால் அடுத்தருடைய மனஸ்தாபம் உண்டாக இருக்குதுங்க. தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் உண்டாகும். பண வசூல் தாமதப்படலாங்க. வீண் அலைச்சல் இருக்கக்கூடியது இந்த காலகட்டங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தேவையற்ற பயணம் செல்ல நேரலாம். கூடுதல் பொறுப்புகள், அடுத்தவர் பணியை செய்வது போன்றவற்றையும் வந்து சேர இருக்குதுங்க. மூன்றாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று பாதம் உடைய துளாராசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தை கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது இந்த எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். இப்போ குடும்பத்தில் இருப்பவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தருவதாக இருக்கும். பிள்ளைகளினுடைய எதிர்காலம் பற்றி கவலை உண்டாக இருக்குதுங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். அடுத்தனுடைய பழகுவதில் கவனம் தேவை. பணவரத்து தாமதப்படும். கலைத்துறையினருக்கு சோதனைகள் மிகுந்த காலமாக இருக்குதுங்க. இப்போ வாய்ப்புகள் இருந்தாலும் உடல்நலம் ஒத்துழைக்காமல் போகலாம். அப்போ இப்போ திருமணம் திருமணத்தை பொறுத்தபோது ஏழாம் இடம் பார்க்குற கலஸ்திரஸ்தனாதிபதி. இப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும்போது வரன் தேடுபவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்ற போல் வரன் அமைத்து அது நல்ல முறையில் உங்களுடைய துணைவாரை தேடிக்கொள்வதற்கான ஒரு சூழல் இருக்குதுங்க. குடும்பத்தில் ஏற்கனவே திருமணமான தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். பிரச்சனையாக இருந்தவர்கள் வம்பு கோட்டு வழக்கின்ற சுத்திகள் எல்லாமே மாறி வர இருக்குதுங்க. அடுத்தது புத்திர பாக்கியம், மழலை மழலை சத்தம் கேட்பதற்கான ஒரு சூழல் இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் குழந்தை பாக்கியம் என இயங்கியவர்கள் காளியம்மன் கோவிலுக்கு சென்று மூன்று வாரம் அர்ச்சனை செய்து முந்தான் ஏந்தி வாங்கி கொண்டு மூணாவது வாரத்தில் உயிர் செயல் விட்டு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை போகும்போது திருநீர் வாங்கிட்டு வந்து பூசி கொண்டு படுங்கள். உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை தரும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. பரிகாரத்தை பொறுத்தவரையிலும் சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் அம்பாளை நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மன குழப்பத்தை நீக்க இருக்குதுங்க. தெளிவான முடிவுகளெல்லாம் எடுக்க போகிறீங்க இந்த காலகட்டம். அடுத்தது அந்த போட்டித் தேர்வில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்க்குறோம். இந்த போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மதிப்பெண் பெற்று அரசு போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற செய்ய உதவும் இந்த காலகட்டங்க. அடுத்தது உங்களுக்கு எதிர்பாராத பணம் திருப்பங்கள்லாம் நடக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு திடீர் திடீர் கருத்து வேற்றுமையெல்லாம் தோன்றி உங்களுக்குள்ள பிரச்சனை, ஈகோ போன்ற பிரச்சனைகளால் அதாவது நீங்கள் உங்கள் பிரிவினை ஏற்படுத்தும் மாதமாக இம்மாதம் இருக்குது. கொஞ்சம் சற்று கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. குலதெய்வத்தை வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி முதல் வெள்ளி முடிஞ்சிச்சு, ரெண்டாவது வெள்ளி அடுத்து வரும்போது இந்த வெள்ளிக்கிழமையில் நீங்கள் என்ன பண்ணாக்க ஆடி வெள்ளியில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். எல்லா விதத்திலும் உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடவே இருப்பாங்க. அப்போ குலதெய்வத்தை வழிபட்டு வரும்போது உங்களுடைய குடும்பம் சார்ந்து நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அடுத்ததாக நீங்கள் அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருக்க உங்களுடைய யூடியூப் சேனலுங்க. இது வரைக்கும் பொறுமையாக கேட்டதுக்கு துளாராசி என்பவர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரங்களும் பொறுமையாக கேட்ட வீடியோ எடுத்து போகிற நன்றிங்க. நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்களுடைய உங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து இணைந்தீர்கள். அடுத்தது நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தது வீடியோ பண்ணுறது ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. எப்படி இருக்குது, எப்படி இந்த வீடியோ எப்படி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேசணுமா, இன்னும் கொஞ்சம் பொறுமையாக பேசணுமா எப்படின்னு நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ எங்களுக்கு பண்ணுறது ஒரு மோட்டிவேஷத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்கும் இந்த காலகட்டங்கள். நேயர்களே நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.